எழுத்து எனப்படுப அகரம் முதல் நகர இருவாய் முப்பஃது என்ப சார்ந்து வரல் மரபின் மூன்று அலங்கடையே. அவைதாம் குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஆய்தம் என்ற முப்பாற் புள்ளியும் எழுத்து ஓரன்ம. அவற்றுள் ஆ, இ, உ, ஏ, ஓ என்னும் அப்பாலைந்தும் ஓரளபு இசைக்கும் குற்றெழுத்து என்ப. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ என்னும் அப்பால் ஏழும் ஈரளபு இசைக்கும் நெட்டெழுத்து என்ப. மூவளபு இசைத்தல் ஓரெழுத்து இன்றே. நீட்டம் வேண்டின் அவ்வளபுடைய கூட்டி எழுதல் என்மனார் புலவர். கண் இமை நொடியன அவ்வே மாத்திரை நுண்ணிதின் உணர்ந்தோர் கண்டாரே. ஔகார.